வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் உங்களை மீண்டும் சந்திக்க வந்து விட்டாள். பகுதி இருபத்தி நாலு. கதைக்குள்ள செல்ல முன்னாடி நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடாமல் இருக்கிற நண்பர்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? சாப்பிட்டு விட்டு வேலையை ஏனோதானோவென்று பார்த்து கொண்டிருந்த மதுவிற்கு மொபைலில் அன்னோன் நம்பரிலிருந்து மெசேஜ் வந்தது. எடுத்து பார்த்தால் ஹாரி தான் அனுப்பியிருந்தான். மதுவை அவன் கேபினுக்கு வருமாறு சொல்லி அழைத்திருந்தான். டைம் பார்த்தால் மணி மூன்றரை. என்ன செய்வது என்று தெரியாமல் மது யோசித்துக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் சத்யன் நேரில் வந்தான். மது, பாஸ் என்னை கூப்பிடுறார், போய் ஒழுங்கா பேசிட்டு எந்த வம்பும் பண்ணாம வந்துடு. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கட் அண்ட் ரைட்டா கட் பண்ணிட்டு வந்துடணும். இப்படி அனாவசியமா வளர்த்தாத. மதுவுக்கு கோபமாக வந்தது. ஹாரியின் ரூமிற்குள் கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். உள்ளே இவளை எதிர்பார்த்து ரூமின் வாசலை பார்த்து கைகட்டி டேபிளில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான் ஹாரி. மதுவை பார்த்ததும், வாஹனி உட்கார்ந்து பேசலாம் என்று ரூமில் ஓரமாக போடப்பட்டிருந்த சோபாவை காட்டினான். அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவனுக்கு எதிரில் முறைத்து கொண்டு நின்றவள், என்னை அழைச்சிட்டு வர எதுக்கு சத்யனை நான் அனுப்புனீங்க? அவர் என்ன உங்களுக்கு எடுபடியா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு என்று கோபமாக கேட்டாள். அதுக்கு தான் நான் உனக்கு மெசேஜ் பண்ணினேன் ஹனி, நீ வரல. என்ன வேற என்ன பண்ண சொல்ற? வேற யார்கிட்ட சொல்லி அனுப்புனாலும் எதுக்கு என்னன்னு அவங்களுக்கு யோசனை வரும். அதான் சத்யனை அனுப்ப வேண்டியதா போச்சு. அதற்கு மதுவால் எதுவும் கூற முடியவில்லை. சரி, இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன? என் மேரேஜ் ப்ரொப்போசலுக்கு என்ன பதில்னு கேட்க தான் வர சொன்னேன் என்று கேட்டவனை லூசா நீ என்ற ரீதியில் பார்த்து வைத்தாள். பிறகு, அதான் முடியாதுன்னு அன்னைக்கே சொல்லிட்டேனே ஹாரி, திரும்ப திரும்ப அதையே கேட்டா என்ன அர்த்தம்? எப்ப சொன்ன ஹனி? அன்னைக்கு உங்க வீட்டில் என்னை கேவலமா திட்டி அனுப்பின, அதுக்கு அதான் அர்த்தமா? அவன் கூறியதை கேட்ட மது அன்றைய நினைவில் அமைதியாக போய் அங்கிருந்த டேபிளிற்கு எதிரில் கிடந்த சேரில் உட்கார்ந்தாள். அதன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஹாரி டேபிளில் சாய்ந்து கொண்டே அவளை நேராக பார்க்குமாறு திருப்பி அதே போசில் நின்றான்.
அவனை பார்க்காமல் கீழே குனிந்து விரல் நகங்களை ஆராய்ந்து கொண்டே, என்னை மன்னிச்சிடு ஹாரி, அன்னைக்கு உன்னை மோசமாக பேசிட்டேன், நான் மனசுலேருந்து ஏதும் பேசலை என்று பேசி கொண்டிருந்தவளை அவள் பார்க்காததால் நன்றாக பார்த்து கொண்டிருந்தான். நல்ல கரும் பச்சையில் டாப்ஸ், பலாசோ பேண்ட் அணிந்திருந்தாள். அவள் கலரை இன்னும் தூக்கலாக எடுத்து காட்டியது அந்த உடை. அதே கலரில் குட்டி ஜிமிக்கி, சின்னதாக கிரீன் கலர் பொட்டு, தலையில் நடுவகிடு எடுத்து இறுக்கி பின்னலிட்டிருந்தாள். ஒரு பெண்ணால் இவ்வளவு எளிய அலங்காரத்தில் இவ்வளவு அழகாக இருக்க முடியுமா என்று சொல்லும்படி இருந்தாள். செயற்கையான மேக்கப் முகங்களையே பார்த்து சலித்தவனிற்கு இவளை பார்க்க பார்க்க சலிக்கவில்லை. நன்றாக சைட்டடித்துக் கொண்டிருந்தவன் அவள் பேசி முடித்ததும், எனக்கு தெரியும் பேபி, நீ கோபத்தில் பேசிட்டேன்னு. லீவ் it, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டேங்கிற? அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் அவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் உனக்கு என் மேலே கோபமே வரலையா? அப்படி என்ன என்கிட்ட இருக்கு? நீ தான் பெரிய பணக்காரன் வேறையாமே, சத்யனா நான் சொன்னாரு. உனக்கு இருக்கிற அழகுக்கும் பணத்துக்கும் எவ்வளோ பொண்ணுங்க கிடைப்பாங்க. டெய்லி எங்கள் ஆஃபீஸில் ட்ரெயினில் சாதாரணமாக என்னை கிராஸ் பண்ணுற பொண்ணுங்க எல்லாம் எங்கள் தமிழில் ஹீரோயின்ஸை விட அழகாக இருக்காங்க. நீ ஏன் என்னை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க ஹாரி என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டிருந்தவளை எழுப்பி நிப்பாட்டியவன் அவள் தோள்களை பிடித்து கொண்டு, வெறும் பொண்ணு, எதிர்பாலினம், உடல் தேவையை தீர்த்துக்க ஒரு உடல், இப்படி எனக்கு தேவை ஏற்பட்டிருந்தா நீ சொல்லிட்டு இருக்க தகுதியெல்லாம் ஓகே பேபி. ஆனால் எனக்கு தேவைப்படுறது ஒரு சோல்மேட், என் மனசுக்கு, உடம்புக்கு, ஆன்மாக்கு பிடிச்ச சோல்மேட். என்கிட்ட குறைகிற நெகட்டிவ்ஸை ஃபீல் பண்ண வர மாதிரி பாதி. இவ்வளோ நாளாக நான் யார் கூட இருந்தாலும், எவ்வளோ பெரிய பார்ட்டி, பப், மீட்டிங் இப்படி எங்கே இருந்தாலும் லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவேன். ஏன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜான் கூட இருந்தாலுமே அப்படித்தான். ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறம் நீ பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப வருஷமாக இருக்கிற தனிமை தீருது. என் மனசு சந்தோஷமாகுது. மனசு மட்டும் இல்லை, என் உடம்புமே நீ பக்கத்தில் இருக்கும்போது தான் ரியாக்ட் பண்ணுது. நான் இத்தனை வருஷமாக இப்படி தான் தேடிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கே உன்னை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது பேபி. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா பேபி என்று கேட்டவனை பாய்ந்து கட்டி கொண்டாள் மது. அவளுக்கு புரிந்தது, நன்றாக புரிந்தது. ஏனென்றால் அவளுக்கும் அப்படித்தானே இருக்கிறது. வேறு ஆண்கள் ரசித்து பார்த்தால் வெறுக்கும் மனம் இவன் பார்த்தால் மயங்குகிறதே. மற்றவர்கள் உரச நேர்ந்தால் விரைக்கும் உடல் இவன் அருகில் வந்தால் குழைகிறதே.
அவனை கட்டியணைத்துக் கொண்டு மார்பில் தலை சாய்த்தபடி அழுதவளை, என்னாச்சு பேபி, என்னன்னு சொல்லிட்டு அழு, முதுகை தடவி சமாதானப்படுத்தியபடி பேசிக் கொண்டிருந்தான். மது கேட்டால் தானே குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தாள். அவள் அவளை பிரித்து எடுத்து முகத்தை நிமிர்த்தி, என்ன பேபி, எதுக்கு அழுறேன்னு சொல்லிட்டு அழு, நான் எது தப்பா பேசிட்டேனா? புறங்கையால் கண்களை துடைத்து கொண்டவளுக்கு அவன் டேபிளில் இருந்த டிஷ்யூவை எடுத்து துடைத்து விட்டான். அது இன்னும் அழுகை வரும் போல் இருந்தது மதுவிற்கு. திரும்பவும் கண்கள் கலங்கியவளை, ச்சு பேபி என்ன என்றவனை நிமிர்ந்து பார்த்து, நீ சொன்னது என்னை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிடுச்சு என்றாள் மூக்கை உரிந்து கொண்டே. தொடர்ந்து, ஏன்னா எனக்கும் அப்படித்தான் ஆகுது என்றாள். அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டே, எப்படி ஆகுது என்றான். அதற்கு, உன்னை பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுது, நீ கிட்ட வந்தா வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்குது, நீ முத்தம் கொடுத்தா இன்னும் இன்னும்னு மனசும் உடம்பும் கேக்குது என்று சொல்லி கொண்டிருந்தவள் வெட்கம் தாழாமல் அவன் மார்பிலே முகத்தை மறைத்து கொண்டாள். அவள் சொல்ல வருவது புரிந்தாலும் ஹாரிக்கு போதவில்லை. அவள் முகத்தை மறுபடியும் நிமிர்த்தி, சோ என்ன சொல்ல வர பேபி என்றவனிடம் அவன் கண்களை பார்த்து, எனக்கும் உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றேன் என்று விட்டு மீண்டும் முகத்தை அவன் மார்பில் ஒளித்து கொண்டாள். ஹாரிக்கு உடம்பெல்லாம் சந்தோஷ ஆர்ப்பரிப்பு. என்னை பிடிச்சிருக்குன்னு ஒத்துக்கிட்டாளா? ஹாரியால நம்பவே முடியலை. அவளை இறுக்கி அணைத்து கொண்டு உச்சந்தலையிலேயே முகத்தை முத்தத்தை பதித்தான். மதுவிற்கு உடலெல்லாம் சிலிர்த்ததை ஹாரியால் உணர முடிந்தது. அழகு அழகு என்று இங்குள்ள பெண்களை சொல்கிறாளே, இந்த பெண்களிடம் இதுபோல வெட்கத்தை சிலிர்ப்பை காண முடியுமா? இவள் என் கைக்குள் இருக்கும்போது கிடைக்கும் ஆனந்தம் என் பணத்தால் எனக்கு கிடைக்குமா? கண்களை மூடிக்கொண்டு இருவரும் அந்த மோன நிலையிலேயே சிறிது நேரம் நின்றனர். ஹாரி தான் அவள் முகத்தை நெஞ்சிலிருந்து நிமிர்த்தினான். இரு கைகளாலும் அவள் கன்னங்களை தாங்கி பிடித்து வெட்கத்தால் சிவந்திருந்த முகத்தை ரசித்தான். முகத்தை நிமிர்த்தினாலும் கண்களை நிமிர்த்தவில்லை மது. என்ன பார் பேபி என்று ஹாரி அவளை கெஞ்சினான், கொஞ்சினான். கீழே குடைபோல் சரிந்திருந்த இமைகளை மேலே தூக்கி பார்த்தாள். அதற்கு மேல் தாழ முடியாமல் அவள் இடது கண்ணின் மேல் முத்தத்தை பதித்தான். அவள் வலது கண்ணும் சேர்ந்து மூடிக்கொண்டது. அதிலும் ஒரு முத்தத்தை வைத்தவன் பின் அவள் மூடிய விழிகளை பார்த்தபடியே அவள் உதட்டு மச்சத்தின் மேல் நுனிநாக்கால் வருடினான். படார் என்று விழிகளை திறந்த மது, என்னடா செஞ்ச என்று கேட்டுக்கொண்டே மச்சத்தின் மேல் கைகளால் துடைத்து கொண்டே, நீ இப்ப என்ன பேபி செஞ்ச என்றவனிடம், எச்சி அதான் தொடச்சேன் என்று உதட்டை சுழித்தாள். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் சுழித்து அவள் உதடுகளை எச்சில் பிடித்த ஆரம்பித்து விட்டான். முதலில் அவன் நெஞ்சை தள்ள முயன்று கொண்டிருந்த மதுவின் கைகள் கொஞ்ச நேரத்தில் அவன் தலையின் பின்பக்க அடர்த்தியான முடிகளை பிடித்திருந்தது.
அதை உணர்ந்த ஹாரியின் மோகம் கிளர்த்தெழுந்து அவன் கைகள் அவள் உடலில் அலைய ஆரம்பித்தது. ஆனால் மதுவிற்கு எச்சரிக்கை உண்டாகி அவன் கைகளை தட்டிவிட்டு வாய்க்குள்ளிருந்த தன் உதடுகளை வலுக்கட்டாயமாக பிடித்தெழுத்தான். கைகளை தட்டிவிட்டதுமே சுதாரித்தவன் உதடுகளையும் விட்டுவிட்டு தலைகோதி கொண்டே திரும்பி நின்று கொண்டு மூச்சை இழுத்து விட்டான். மதுவும் வேக வேகமாக மூச்சுகளை இழுத்து விட்டு கொண்டிருந்தாள். அந்நேரம் பார்த்து கதவு தட்டும் ஓசை கேட்டது. ஹாரி வேகமாக வந்து மது வெளியே தெரியாதவாறு மறைத்து நின்றான். கதவை திறந்து ஜான் தான் உள்ளே தலையை நீட்டினான். என்ன ஜே என்று ஹாரி கேட்டதற்கு, சத்யன் மதுவை இன்னும் காணோம்னு பார்க்க வந்தான். நான் தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். ஆனால் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க மாட்டான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவனை சமாளி ஜே என்றவனிற்கு கட்டை விரலை காட்டிவிட்டு சென்றான். அவன் சென்றவுடன் மதுவின் புறம் திரும்பியவன் அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்தவளிடம் சென்று அவள் கலைந்திருந்த முடிகளை சீராக்கினான். உடை சரியாக இருக்கிறதா என்று ஆராய்ந்துவிட்டு, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா பேபி என்று அவளை அவன் ரூமுக்குள்ளேயே இருந்த ரெஸ்ட் ரூமிற்கு அனுப்பினான். அவன் அவளிடம் நடந்து கொண்டதற்காக கோபம் கொண்டிருந்தவளுக்கு அவசரமாக அவளை ஒழுங்குபடுத்தியவனை பார்த்து நேசம் பொங்கியது. அவள் ரெஸ்ட் ரூம் கதவை திறந்து வெளியில் வருவதற்கும் சத்யன் கதவை தட்டிவிட்டு உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்தது. வந்தவன் சிவந்து கிடந்த மதுவின் கண்களில் முகத்தை பார்த்துவிட்டு இருக்கையில் அமர்ந்திருந்த ஹாரியை முறைத்தான். இவன் எதுக்கு முறைக்கிறான்னு தெரியலையே என்று யோசித்துக் கொண்டிருந்த ஹாரியிடம், இப்படி அழ வைக்கிறதுக்கு தான் நீங்கள்லாம் காதலிக்கிறீங்களா என்று கோபமாக கேட்டான். அதற்கு ஹாரி ஒன்றும் சொல்லாமல் சத்யன் பக்கத்தில் வந்து ஜம்பமாக அவனை பார்த்து கொண்டிருக்கும் மதுவை பார்த்தான். என்ன பாஸ் அங்க பாக்குறீங்க? அவ தான் உங்களை வேண்டான்னு சொல்றாள்ல, அப்புறம் எதுக்கு அவளை ஃபோர்ஸ் பண்ணி அழ வைக்கிறீங்க என்று கோபமாக கேட்டவன் மதுவின் கைகளை பிடித்து கொண்டு வேகமாக வெளியில் கூட்டிச் சென்றான். இவ்வளவு நேரம் மது அப்பாவி போல முகத்தை வைத்துக்கொண்டு நின்றிருந்தவள் கிளம்பும் போது அவனை பார்த்து வெவ்வே வெவ்வே என்று சத்யனுக்கு தெரியாமல் பழிப்பு காட்டிச் சென்றாள். அதை பார்த்து அழகாக புன்னகைத்த ஹாரியை பக்கத்தில் இருந்த சேரில் அமர்ந்து நமட்டுச் சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் ஜான். அவனை பார்த்த ஹாரி, என்ன ஜே சிரிக்கிற, நீ எதுவும் திட்டலையா உன் சிஸ்டரை அழ வச்சுட்டேன்னு? சத்யன் பாவம் அப்பாவி பிரம்மச்சாரி மேட், பட் நான் அப்படி கிடையாது, எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. என்ன சொல்ற ஜே என்று கேட்டவனிற்கு அவன் சட்டையின் நெஞ்சு பகுதியில் ஒட்டியிருந்த மதுவின் கிரீன் கலர் பொட்டினை சுட்டி காட்டினான் ஜான். இது அந்த கோலா நெத்தியில வச்சிருந்தது தானே? அதை குனிந்து கையில் எடுத்த ஹாரி அதை சுட்டு விரல் நுனியில் வைத்து என்னமோ மதுவையே பார்ப்பது போல காதல் சொட்ட சொட்ட பார்த்து கொண்டிருந்தான்.
உனக்கு முத்திடுச்சு மச்சான் என்று சொல்லிக்கொண்டே ஜான் எழுந்து சென்றான். வெளியில் வந்த சத்யன் மதுவிடம், நீ ஃபீல் பண்ணாத மது, நீ சொன்ன மாதிரியே சென்னைக்கு உன்னை அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ண பார்க்குறேன். என்ன அப்படி பார்க்குற? பாசா இருந்தா எனக்கு என்ன பயமா? அதெல்லாம் ஒரு கை பார்த்துடுவோம் என்று சொல்லி கொண்டிருந்தவனை பாவமாக பார்த்து கொண்டிருந்தாள் மது. அவள் பார்வையை வைத்தே ஏதோ சரியில்லை என்று உணர்ந்த ஊர்வசி சத்யனை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தாள். பேசிவிட்டு கோபமாக அமர்ந்திருந்தவனை பார்த்து அண்ணா என்றாள் மது. என்ன கண்ணு என்று பாசமாக கோயம்புத்தூர் பாஷையில் கேட்டவனிடம், எனக்கு அவனை பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னா என்றாள். ஊர்வசிக்கு புரிந்து சிரிப்பை அடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அமர்ந்திருந்தாள். ஆனால் சத்யனுக்கு புரியவில்லை. என்னடா மது சொல்ற? அது வந்து நான் ஹாரி திரும்ப திரும்ப கேட்டானா, அதான் பாவமா இருந்தது, அதான் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்ன்ற உண்மையை சொல்லிட்டேன்னா. ஆனா கல்யாணத்துக்கெல்லாம் நான் இன்னும் சம்மதம் சொல்லவே இல்லைன்னா என்றவளை பார்த்து அதிர்ச்சியில் நெஞ்சை பிடித்து கொண்டான் சத்யன். அப்புறம் இதை பத்தி பார்த்தி அண்ணாட்ட எதுவும் சொல்லிடாதீங்கண்ணா, அவர் ரொம்ப டெரர், நீங்க தான் ரொம்ப நல்ல அண்ணா, அதனால தான் அவங்க கிட்ட சொல்லாம உங்ககிட்ட சொல்றேன். அண்ணா அண்ணா எங்க ஒன்றும் சொல்லாம போறீங்க? சத்யன் எழுந்து நெஞ்சில் கை வைத்து கொண்டே மதுவை பார்த்து ஃபீல் பண்ணிக்கொண்டே சென்றான். ஊர்வசி சத்யன் மாடுலேஷனுக்கு இந்த பாடல் வரிகளை பேக்ரவுண்டில் ஓடவிட்டு கொண்டிருந்தாள். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணு கொளமாச்சு. தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணு கொளமாச்சு. என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்ததா? கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி.